பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன் பகுதி 1. ஒரு மிகப்பெரிய பொருட்காட்சி சாலையாக இந்த பிரபஞ்சத்தையும் அதை வேடிக்கை பார்த்தபடி வழிதப்பிய சிறுவனாக தன்னையும் இவன் அடிக்கடி கற்பனை செய்து கொள்வான். இவன் எதை வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறான்? சின்னஞ்சிறிய இந்த கண்களைக் கொண்டு எதைத்தான் முழுமையாக பார்த்துவிட முடியும்? பார்வை என்பது கண் சார்ந்தது மட்டுமா என்ன? ஜன்னல் கம்பிகள் வழியாக வேடிக்கை பார்க்கும் சிறுவனுக்கு வாசலில் கடந்து போகும் கோயில் யானையின் பிரம்மாண்டம் ஒரே பார்வையில் வசப்படுமா? மலையின் அழகை அளந்துவிடத் துடிக்கும் சிட்டுக்குருவியின் சிறகுகள்தானோ இவன்? உறக்கம் தொலைந்த அகாலங்களில் இவன் மொட்டை மாடிக்கு வந்து நட்சத்திரங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பான். இவனுக்கு அதன் மொழி தெரியாது, இருந்தாலும் பேசிக் கொண்டிருப்பார்கள். தோட்டத்தில் முளைத்த புல்லை, புல்லின் நுனியில் தேங்கும் பனித்துளியை, பனித்துளியில் பிரதிபலிக்கும் பரந்த மேகங்களை வேடிக்கை பார்த்தபடி வாழ்ந்து கொண்டிருப்பவன் இவன். இயற்கையை மட்டுமா, இவனையே இவன் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறான். இவனுக்கு கதைகள் என்றால் ரொம்ப பிடிக்கும். கருவில் இருக்கும் போதே கதை கேட்டு வளர்ந்தவன். சந்தனமாக மேடிட்டிருந்த தன் வயிற்றை தடவியபடி இவன் அம்மா இவனுக்கு கதை சொல்வாள். கர்ப்ப கிரகத்தில் ஒரு கழித்து சுருண்டபடி மொழிகள் ஏதுமற்ற அந்த அமானுஷ்ய இருட்டின் கதகதப்பில் தொப்புள் கொடி வழியாக அந்த கதைகள் இவனுக்குள் விரியும். ஒரு நாள் இவன் அம்மா இவனுக்கு ஒரு கதை சொன்னாள். உலகம் பிறந்த கதை. பிரபஞ்சம் பெரிதாக வெடித்து ஒரு நெருப்பு பந்து உலகமாக விழுந்ததாம். விழுந்தது எரிந்ததாம், பின்பு அணைந்ததாம், அப்புறம்தான் உயிர்கள் பிறந்ததாம். இவன் தொப்புள் கொடியை இறுக பற்றி கொண்டான். இந்த உலகமெனும் நெருப்பு பந்துக்குள்ளா நான் பிறக்கப் போகிறேன்? பிரசவத்துக்கு மருத்துவர்கள் சொன்ன தேதி தள்ளிப்போன பிறகும் இவன் வெளியே வராமல் உள்ளிருப்பு போராட்டம் தொடங்கினான். மீண்டும் அம்மா ஒரு கதை சொன்னாள். சொல்லும்போதே அவளுக்கு மூச்சு திணறிக் கொண்டிருந்தது. என்ன சத்தம் இது என்று இவன் மொழியில் கேட்டான். மூச்சு திணறுகிறது, நாம் உயிர் வாழ காற்று அவசியம் என்றாள். காற்று என்றால் என்ன என்றான். இந்த உலகத்தில் நெருப்பைப் போலவே காற்றும் ஒன்று, அதுதான் நாம் உயிர் வாழ சுவாசம் என்று அம்மா சொல்ல இவன் உள்ளிருப்பு போராட்டத்தை நிறுத்தி தன் தாய்க்கு சுவாசம் அளித்தான். அப்போதும் எல்லா குழந்தைகளைப் போலவே தலை வழியாக வெளியே வராமல் தன் இரு கால்களை நீட்டி இந்த பூமியை எட்டி உதைத்தான். இப்படித்தான் நண்பர்களே, நெருப்பும் காற்றும் நிலமும் இவனுக்கு அறிமுகமானது. தண்ணீர் இவனுக்கு அறிமுகமானது தனிக்கதை. இவன் அம்மா இவன் பெண்ணாக பிறப்பான் என்று நினைத்தாள். பெண்ணாக பிறந்திருந்தால் இவன் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பான். ஆணாக பிறந்து தொலைந்தான். பெண் பிள்ளைகள் இல்லாத வீட்டில் சுருட்டை முடியுடன் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு குடுமி போட்டு ரிப்பன் கட்டி பூக்கள் சூடி அலங்கரித்து அழகு பார்ப்பதில்லையா? அப்படித்தான் இவன் அம்மாவும் இவனை அலங்கரித்தாள். தன் தலைக்கு மேலே கட்டியிருந்த அந்த சிகப்பு ரிப்பனை கண்ணாடியில் பார்த்து ரசித்துவிட்டு இவன் தன் நகர்வலத்தை தொடங்கினான்.
நகர்வலம் என்றால் நீங்கள் நினைக்கும் நகரத்தை சுற்றி வரும் வளம் அல்ல, இது நகரும் வளம். ஏனென்றால் இவன் வசித்தது ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் குட்டைகள், ஏரிகள், நதிகள் என்று தண்ணீர் தன் வெவ்வேறு வடிவங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும். அருகிலிருந்த குட்டையின் நீருடன் அறிமுகமாக விரும்பி இவன் அதனுடன் உரையாடத் தொடங்கினான். இன்னும் ஆழமாக பேசலாமே என்றது அது. இவன் உள்ளே இறங்கினான். பிள்ளையை காணோமென இவன் அம்மா தேட, உறவினர்கள் தேட, ஊரும் தேடியது. ஏதோ ஒரு உள்ளுணர்வில் வீட்டுக்கு அருகிலிருந்த குட்டையை தேடி வந்த இவன் அம்மா தண்ணீரில் சிவப்பு ரிப்பன் மிதப்பதை பார்த்து உள்ளே குதித்து இவனை வெளியே தூக்கினாள். வயிற்றை அமுக்கி குடித்த நீரையெல்லாம் வெளியே துப்ப வைத்தபோது இவன் ஆகாயத்தையே பார்த்து கொண்டிருந்தான். வானத்தில் அசைந்தபடியே ஒரு மேகம் சொன்னது, என் செல்லமே, பஞ்சபூதங்கள் உனக்காக படைக்கப்பட்டிருக்கின்றன. நீ செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கின்றன. அவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டாய். இவனுக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அன்று காலை அம்மா இவனை எழுப்பினாள். பல் தேய்த்து விட்டாள், குளிப்பாட்டினாள், உணவூட்டினாள். இவனை பள்ளிக்கு அழைத்துச் செல்லும் மாட்டு வண்டியில் ஏற்றி அமர வைத்து கையாட்டினாள். மதிய உணவு இடைவேளையில் இவனுக்கு பிடிக்காத கீரை சாதத்தை திறந்து பார்த்து பசியோடு அந்த டிஃபன் பாக்ஸை இவன் மூடிய நேரத்தில் செத்தும் போனாள். உங்க அம்மா செத்துட்டாங்க, உன்னை கூட்டிட்டு போக ஆள் வந்திருக்கு, ஸ்கூல் ஆயா சொன்னபோது இவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. மேக்ஸ் ஹோம்ஒர்க்கை இவன் செய்யவில்லை. அடுத்த பீரியடின் அடியிலிருந்து இவன் தப்பித்து கொண்டதாக நினைத்தான். இவனை விட்டு தள்ளி நின்று இவன் வாழ்க்கை இவனை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை இவன் அறியவில்லை. வீட்டை நெருங்குகையில் இவன் பாலிய சிநேகிதன் இவனிடம் ஓடி வந்து, உங்க வீட்டில் பாம்பு புகுந்துருச்சு, அதான் கூட்டமா இருக்கு என்று சொல்ல, இல்லடா அவங்க அம்மா செத்துட்டாங்க, அதான் எல்லாரும் வந்திருக்காங்க என்று இன்னொரு நண்பன் சொல்ல, பாம்பையும் மரணத்தையும் நினைத்து இவன் குழம்பி நின்றான். ஏனென்று புரியாமல் எல்லோரிடமும் அழுது முடித்து சாவுக்கு வந்த சொந்தக்கார குழந்தைகளுடன் இவனும் விளையாடிக் கொண்டிருந்தான். ஆற்றங்கரை மணலை சேர்த்து அந்த பிஞ்சு கைவிரல்கள் வடித்த கோபுரம் அழகாக இருந்தது. ஒரே ஒரு குறை, அதை வண்ணங்களால் அலங்கரிக்க வேண்டும். சட்டென்று இவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இவன் தந்தை ஓர் ஆசிரியர். வீட்டில் ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக வகுப்பு எடுப்பார். அதனால் இவன் வீட்டில் கலர் கலராக சாக்பீஸ்கள் இருக்கும். வேகமாக வீட்டுக்கு ஓடினான். பலகையில் இறந்து கிடக்கும் அம்மாவையும் அழுது கொண்டிருந்த உறவினர்களையும் தாண்டி அம்மா சீதனமாக கொண்டு வந்த தேக்கு மர பீரோவை திறந்து வண்ண வண்ண சாக்பீஸ்களை கால்சட்டையில் நிரப்பிக்கொண்டு ஆற்றங்கரையை அடைந்தான். இப்போது கோபுரம் முழுமை பெற்றுவிட்டது. அதன் அழகை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கையில் யாரோ ஒரு உறவினர் இவனை தேடி வந்து அழைக்க இவன் தலை மொட்டையடிக்கப்பட்டு எங்கேயோ கூட்டிச் செல்லப்பட்டான். அது சுடுகாடு என்றும் அன்று இவன் தீ வைத்தது இவன் தாயின் தலைமீது என்றும் இவன் அறிந்தானில்லை. அதன் பிறகு பல நாட்கள் தன் பாலிய வயது தோழர்களிடம் இவன் பெருமையாகச் சொல்லிக் கொள்வான், எங்க அம்மா தலையில நான் நெருப்பு வச்சேன், எப்படி எரிஞ்சிச்சு தெரியுமா?
இப்போது யோசித்து பார்க்கையில் இவனுக்கு ஒன்று புரிகிறது. நெருப்பு என்றால் நெருப்பு மட்டுமல்ல, நெருப்புக்குள்ளும் நீர் இருக்கிறது. அந்த நீர் கண்ணீர். பகுதி 2. சனி ஞாயிறு தவிர்த்து தினமும் காலையில் இவனும் இவன் மகனும் பள்ளிக்கு கிளம்புவார்கள். மகன் படிக்கும் பள்ளியில் அவனை இறக்கிவிட்டுவிட்டு இவன் தன் பள்ளிக்கு புறப்படுவான். இன்று வரை மகனது நம்பிக்கையில் இவனும் ஒரு பள்ளி மாணவன்தான். தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன் படிக்கிறான். அதுவும் பல வருடங்கள் அதே தேர்ட் ஸ்டாண்டர்டில் ஃபெயிலாகி ஃபெயிலாகி கே செக்ஷனில் இருந்து இப்போதுதான் ஏ செக்ஷன் வந்திருக்கிறான். பள்ளிக்கு செல்லும் வழியில் இவர்களது உரையாடல் இப்படி தொடங்கும். அப்பா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா? ஐயோ, மறந்துட்டேன் ராஜா. போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டீங்க. உங்கள் வேணு மிஸ் உங்களை பெண்ட் எடுக்க போகிறாங்க. அது சரி, நீ ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா? நான் நேத்தே பண்ணிட்டப்பா. எங்கள் பானு மிஸ் வெரி குட் சொல்லுவாங்க. என்னடா பண்ணலாம், அப்பாவுக்கு பயமாக இருக்குடா. வேற வழி இல்லை, ஏதாவது பார்க்கில் உட்காந்து எழுதிட்டு போங்கப்பா. இல்லைன்னா ஸ்டாண்டப் ஆன் the பெஞ்சில் ஏற்றி ஸ்கேலால் புட்டாச்சிலேயே அடிப்பாங்க. இவன் மகன் பார்க்கும்படி தன் புட்டாச்சை தடவிக்கொள்வான். நீ சொல்கிறதும் கரெக்டு தான்டா. பார்த்துப்பா, இந்த வருஷம் ஃபெயில் ஆகிட போறீங்க. இதற்குள் மகன் படிக்கும் பள்ளி வந்து இவனுக்காக ஓர் ஆறுதல் பார்வையை வீசிவிட்டு டாட்டா காட்டியபடி மகன் உள்ளே செல்வான். இப்போது இவன் யோசித்து பார்க்கிறான், இந்த பானு மிஸ்ஸும் வேணு மிஸ்ஸும் எப்படி இவன் வாழ்க்கைக்குள் நுழைந்தார்கள்? 2 வருடங்களுக்கு முன்பு கோடை விடுமுறைக்காக குடும்பத்துடன் பெங்களூரு சென்றிருந்தான். நண்பர் ஒருவரின் வீட்டில் தங்கியிருந்தார்கள். Park, theme park, water theme park என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளையாட்டு. கம்பனின் வார்த்தைகளில் சொல்வதென்றால் அழகிலா விளையாட்டு. இவனது மகனுடன் நண்பரின் குழந்தைகளும் சேர்ந்துவிட வானரசேனை ஊருக்குள் வந்தது போல் இருந்தது. மனிதன் குரங்கிலிருந்துதான் பிறந்தான் என்ற டார்வினின் தியரியின் வெளிச்சத்தை அப்போதுதான் முழுமையாக கண்டுகொண்டான். மூத்த குரங்குகளுக்கு வேடிக்கை பார்ப்பதைத் தவிர வேறு என்ன வழி? விடுமுறை முடிந்து சென்னை வந்து வீட்டை திறக்கச் சாவியை திணிக்கையில் இவன் மகன் இவனை மிரட்சியுடன் பார்த்தான். வேணாப்பா, நம்ம திரும்பவும் பெங்களூருக்கே போயிடலாம். ஏண்டா? நாளைக்கு ஸ்கூல் திறந்துருவாங்க. இந்த வருஷம் பானு மிஸ் கிளாஸ் டீச்சராக வரப்போகிறாங்களாம். போன வருஷம் எனக்கு EVS எடுத்தாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா, நான் ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன் என்றபடி இவன் கைகளை இறுக்கி பிடித்து கொண்டான். அந்த கைப்பிடியில் இருந்த அச்சமும் பதற்றமும் இவனை பல வருடங்களுக்கு முன்பு கூட்டிச் சென்று இவன் தான் படித்த பள்ளியின் வாசலில் தன் தகப்பனின் கைவிரல் பிடித்து அழுதபடி கெஞ்சி அந்த காலத்தில் நிறுத்தியது. சரிடா, இனிமே நீ ஸ்கூலுக்கு போவேணாம் என்று சமாதானப்படுத்தி வீட்டுக்குள் கூட்டிச் சென்றான். இரவு உணவு முடிந்து படுக்கை அறையில் மகனுக்கு கதை சொல்லும் படலம் தொடங்கியது. பொய்யில் தோய்ந்த ஒரு பேருண்மையை மகனுக்கு இவன் சொல்லத் தொடங்கினான்.
உன்ன மாதிரி தாண்டா அப்பாவும் தினமும் ஸ்கூலுக்கு போகிறேன். மகன் ஆச்சரியத்துடன், அப்படியா, உங்கள் மிஸ்ஸு பேர் என்ன? என் மிஸ்ஸு பேர் இருக்கட்டும், உங்கள் மிஸ் பேர் என்ன? பானு மிஸ். அப்போ எங்கள் மிஸ்ஸு பேர் வேணு மிஸ்ஸு. வேணு மிஸ் எப்படி இருப்பாங்க? முதல்ல உங்கள் பானு மிஸ் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லு. நல்லா அழகாக இருப்பாங்க, கலர் கலராக சேலை கட்டி வருவாங்க. மழை பெஞ்சா தானே கொடை பிடிப்பாங்க. எங்கள் பானு மிஸ்ஸு மழை இல்லைன்னாலும் டெய்லி கொடை பிடிச்சிட்டு வருவாங்க. நல்ல மிஸ்ஸாக இருக்காங்களே. நல்ல மிஸ்ஸு தான்ப்பா, ஆனால் டெய்லி டெய்லி படிக்க சொல்லுவாங்க, ஹோம்ஒர்க் எழுத சொல்லுவாங்க. நல்ல விஷயம் தானப்பா, படித்தா தானே நீ பெரிய ஆளாக முடியும். சரிப்பா, உங்கள் வேணு மிஸ் பற்றி சொல்லுங்க. பெருசாக கொண்டை போட்டிருப்பாங்க, அதை விட பெருசாக கண்ணாடி போட்டிருப்பாங்க, அதையும் விட பெருசாக கையில் ஒரு ஸ்கேல் வச்சுருப்பாங்க. எப்பவும் கோபமாகவே இருப்பாங்க, சிரிக்கவே மாட்டாங்க. சிரிக்கவே மாட்டாங்களா? செம காமெடிப்பா. வேற என்ன பண்ணுவாங்க? ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா ஸ்டாண்டப் ஆன் the பெஞ்சில் ஏற்றி ஸ்கேலால் புட்டாச்சிலே அடிப்பாங்க. புட்டாச்சில் அடிப்பாங்களா? உட்காரும்போது வலிக்குமே, பாவம்ப்பா நீங்கள். உங்கள் வேணு மிஸ்ஸை விட எங்கள் பானு மிஸ் ரொம்ப நல்லவங்க. நாளையிலேருந்து நான் ஸ்கூலுக்கு போகிறேன்ப்பா என்று சொல்லிவிட்டு இவன் புட்டாச்சியை தன் பிஞ்சு விரல்களால் தடவி விட்டபடி மகன் தூங்கி போனான். அன்றிலிருந்து தினமும் பானு மிஸ்ஸின் சாதனைகளும் வேணு மிஸ்ஸின் வேதனைகளும் இவன் படுக்கை அறையின் சுவற்றில் ஓவியங்களாக வியாபிக்க ஆரம்பித்தன. ஓர் ஞாயிறு அதிகாலையில் பாடல் பதிவை முடித்துவிட்டு இவன் வீட்டுக்கு வந்து படுத்தான். உறக்கத்தின் ஆழத்தில் யாரோ எழுப்புவது போல இருந்தது. விருப்பமின்றி கண் இமைகளை பிரித்தான். எதிரில் இவன் மகன். அப்பா, ஹாலுக்கு வாங்க, யார் வந்திருக்கான்னு பாருங்க. யாரா? வந்து பாருங்கப்பா என்று இவன் கையை பிடித்து ஹாலுக்கு அழைத்து செல்ல ஹாலில் 40 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் அமர்ந்திருந்தார். யாரு தெரியுதாப்பா? தூக்க கலக்கத்துடன் யாரா என்றான். உங்க வேணு மிஸ்ஸுப்பா என்று மகன் சொல்ல இவன் தூக்கம் கலைந்து போனது. வந்த பெண்ணை உற்று பார்த்தான். பெரிதாக கொண்டை போட்டு, அதைவிட பெரிதாக கண்ணாடி போட்டு, அதையும் விட பெரிதாக கையில் ஒரு ஸ்கேலை பிடித்தபடி இவன் தன் மகனுக்கு கதை சொன்ன அதே வேணு மிஸ். முத்துக்குமார், நேத்து ஏன் ஸ்கூலுக்கு வரல? Stand up on the bench என்று வேணு மிஸ் அதட்ட, பாருமா, நேற்று ஸ்கூலுக்கு போகாம நம்மளை ஏமாத்திட்டு அப்பா எங்கேயோ போயிருக்காரு என்று மகன் எடுத்து கொடுக்க இவன் மனைவி வேணு மிஸ்ஸின் கையில் காப்பி டம்ளரை கொடுத்து கோபத்தை திசை மாற்றிக் கொண்டிருந்தாள். இது கனவா நிஜமா என்று கையை கிள்ளி பார்ப்பதற்கு பதிலாக இவன் தன் புட்டாச்சியை தடவி கொண்டிருந்தான். நாளையிலிருந்து ஒழுங்கா ஸ்கூலுக்கு வரணும், ஓகே என்றபடி வேணு மிஸ் விடைபெற வேணு மிஸ்ஸுடன் லிஃப்டை நோக்கி நடந்தான். லிஃப்ட்டுக்காக காத்திருந்த இடைவெளியில், இங்கே பாருங்க மேடம், நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. நான் ஒரு கவிஞன். சினிமாவில் நான் எழுதின பாட்டை எல்லாம் கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. என் பையன் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக வேணு மிஸ்ஸுன்னு சும்மா ஒரு பொய்க்கதையை சொன்னேன். அதுக்காக இப்படி கிளம்பி வந்துடுறதா?
என்றான் கோபத்துடன். லிஃப்ட் வந்து நின்று உள்ளே ஏறியதும் அந்த பெண் இவனை பார்த்து சொன்னாள், இங்கே பாரு முத்துக்குமார், உண்மையிலேயே நான் உன் வேணு மிஸ் தான். நீ கவிஞனாக இருக்கலாம், ஆனால் நீ சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு உயிர் இருக்குது. நீ சொல்லும் போதே அது கைகால் முளைச்சு வளர ஆரம்பிச்சிடுது. இப்போவும் நீ என் ஸ்டூடெண்ட்டு தான், அதே தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷனில் படிக்கிற மக்கு ஸ்டூடெண்ட். இனிமேலையாவது உன் பையனுக்கு இந்த மாதிரி அபத்தமான கதையெல்லாம் சொல்லாத. ஏன்னா கதைகங்கிறது பொய் தான். அது சொல்லப்படும் போதும் மற்றவங்களால் கேட்கப்படும் போதும் கைகால் முளைச்சு நெசமாக மாறுது என்றபடி பார்க்கிங்கில் இருந்த தன் ஸ்கூட்டரை தேடி அதில் ஏறி காணாமல் போனாள். இவன் அதை அதிர்ச்சியுடன் பார்த்தபடி நின்று கொண்டிருந்தான். அந்த ஸ்கூட்டியின் எண் இவன் தன் மகனுக்கு கதையில் சொன்ன அதே TN 00 E 1111. இப்போதெல்லாம் இவன் மகனுக்கு கதை சொல்லும் போது மிக எச்சரிக்கையாக இருக்கிறான். காட்டை விட்டு இவன் வீடு மிக தொலைவில் இருந்தாலும் சிங்கம், புலி, யானை, நரி, கரடி வரும் கதைகளை சொல்வதே இல்லை. பகுதி 3. அம்மா இறந்த பிறகு இவன் அப்பாவின் கைகளை இறுகப் பற்றி கொண்டான். இந்த உலகை பகலில் சூரியன் வழிநடத்துகிறது, இரவில் சந்திரன் வழிநடத்துகிறது. பகலிலும் இரவிலும் வழிநடத்துவது தகப்பனின் கைவிரல்களே என்பதை இவன் அறிந்து கொண்ட காலம் அது. இவன் தந்தையின் விரல்கள் இவனை பல்வேறு திசைக்கு அழைத்துச் சென்றன. இந்த உலகம் இவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது, அதிசயமாக இருந்தது, அதிர்ச்சியாக இருந்தது, அச்சமாக இருந்தது. தன் தந்தையின் கைவிரல்களை பற்றி இருந்ததால் எல்லாமே அனுபவமாக இருந்தது. 10ஆம் வகுப்பு வரை இவன் வாழ்ந்தது ஒரு குடிசை வீட்டில். தென்னங்கீற்று வேயப்பட்ட அந்த குடிசை வீட்டின் முன்புறம் சாணி மெழுகிய 2 மண் திண்ணைகள் இருக்கும். அதற்கு முன்புறம் ஒரு முருங்கை மரம். முருங்கை மரத்தை பற்றி படர்ந்து பூசணி கொடி ஒன்று குடிசையின் மேல் மஞ்சள் பூக்களை விரித்திருக்கும். அப்பாவின் சைக்கிளை நிறுத்திய பிறகு 2 ஆட்கள் நடந்து போகும் அளவுக்கு ஒரு ஹால், இடது பக்கம் ஒரு சமையலறை, ஈர விறகுகள் புகையும் கொடி அடுப்பும் அதனால் எழுந்த கரிபடர்ந்த சுவரும் அதன் மிச்சங்கள். அந்த கரிச்சுவற்றில் பால் கணக்கு, தயிர் கணக்கு, சலவை கணக்கு என்று சாக்பீஸால் கிறுக்கப்பட்டிருக்கும். வலது பக்கம் படுக்கையறை. படுக்கையறை என்பது பெயருக்குத்தான். அந்த அறை முழுக்க மூட்டை மூட்டையாய் புத்தகங்களை இவன் அப்பா குவித்து வைத்திருந்தார். கட்டிலிலும் கட்டிலுக்கு அடியிலும் அலமாரியிலும் பரணிலும் என கிட்டத்தட்ட 1,00,000 புத்தகங்கள். அந்த வீட்டுக்கு கதவு உண்டு, தாழ்பால் கிடையாது. இரவானதும் மாவு அரைக்கும் ஆட்டுரலை தன் பலம் கொண்ட மட்டும் நகர்த்தி கதவுக்கு துணையாக இவன் அப்பா முட்டு கொடுப்பார். அதுதான் அந்த இரவுக்கு காவல். புத்தகங்களை திருட யாரும் வரமாட்டார்கள் என்று அப்போதே இவன் அப்பாவுக்கு அபார நம்பிக்கை. இவன் வீட்டுக்கு நிறைய சிறு பத்திரிகைகள் வரும். எல்லாவற்றிற்கும் இவன் அப்பா சந்தா கட்டி வரவழைத்து கொண்டிருந்தார்.
கணையாழி, கொல்லிப்பாவை, அக்கு, கசடதபர, ஞானரதம், ழா, பிரக்ஞை, இனி, புதிய நம்பிக்கை, மனவோசை, புதிய கலாச்சாரம், தீபம், சதங்கை, முன்றில், சுட்டி, சோவியத் நாடு, யுனெஸ்கோ கூரியர், கலைமகள், அமுதசுரபி, ஓம் சக்தி, செம்மலர், தாமரை என பல்வேறு வண்ணங்கள், பல்வேறு விவாதங்களை சுமந்து வரும் அந்த இதழ்களை இவன் புரிந்தும் புரியாமலும் படித்து கொண்டிருந்தான். அந்த காலம் குழந்தைகள் இலக்கியத்திற்கான பொற்காலம். Ambuli Mama, Ratnabala, Gokulam, Poonthalir, Balamitra, Lion Comics, Muthu Comics என குழந்தைகளுக்காக எத்தனை எத்தனை இதழ்கள். இவன் தனிமையின் வெற்றிடத்தை புத்தகங்கள் நிரப்பின. இப்படித்தான் மெல்ல மெல்ல தன் தாயின் வாசனையை மறந்து இவன் புத்தகங்களின் வாசனைக்குள் நுழைந்தான். இவன் அப்பா இரவு முழுவதும் வாசித்துக் கொண்டிருப்பார். நாளிதழ், வார இதழ், மாத இதழ், சிற்றிதழ் என்று அனைத்து இதழ்களிலும் வருகின்ற அரிய செய்திகளை கத்தரித்து ஒரு பெரிய நோட்டு புத்தகத்தில் தேதி குறிப்பிட்டு ஒட்டி வைப்பார். அதற்கு தேவையான பசையுடனோ அல்லது பழைய சோற்றுடனோ அருகிலிருந்து இவன் உதவி செய்வான். இரட்டை தலையுடன் பிறந்த குழந்தை, 8 காலுடன் பிறந்த ஆட்டுக்குட்டி போன்ற அந்த செய்திகள் அன்று அவர்களுக்கு பொக்கிஷமாக தெரிந்தன. பின் நாட்களில் வரப்போகும் இணையத்திலும் அவற்றின் தேடுதளங்களிலும் இந்த செய்திகள் உடனுக்குடன் புகைப்படத்துடன் கிடைக்கப் போகும் சாஸ்வதங்களை அவர்கள் அறிந்தார்கள் இல்லை. ஒற்றையடி பாதைகளை தேசிய நெடுஞ்சாலைகள் தனக்குள் உள்வாங்கிக் கொள்வதைப் போலத்தான் இவற்றை இவன் நினைத்து பார்க்கிறான். ஒரு கோடை விடுமுறையில் இவன் தன் நண்பர்களுடன் கில்லி, கோலிக்குண்டு, பம்பரம் என்று விளையாடிக் கொண்டிருக்கையில் இவன் அப்பா அழைத்து இவன் வாழ்வில் மிக பெரும் ஜன்னல் ஒன்றை திறந்து வைத்தார். அன்று அவர் இவன் கையில் கொடுத்தது அந்த விடுமுறையில் அவசியம் படிக்க வேண்டிய 10 புத்தகங்களுக்கான பட்டியல். தன் நினைவில் இருந்து இன்று அவன் அதை வரிசை மாற்றி எழுதுகிறான். அந்த புத்தகங்கள் உவேசா எழுதிய என் சரித்திரம், பகத்சிங் எழுதிய நான் ஏன் நாத்திகனானேன், மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை, லியோ டால்ஸ்டாயின் போரும் அமைதியும், தாஸ்தாவஸ்கியின் குற்றமும் தண்டனையும், உலகம் சுற்றிய தமிழர் AK செட்டியாரின் பயணக் கட்டுரைகள், ஜான் ரீட் எழுதிய உலகை உலுக்கிய 10 நாட்கள், சுத்தானந்த பாரதியார் மொழிபெயர்த்த ஏழைபடும் பாடு, ராபின்சன் குருசோவின் தன் வரலாறு, ஹெமிங்வேயின் கடலும் கிழவனும். பட்டியலோடு புத்தகங்களையும் அப்பா கொடுத்தபின் இவன் முதலில் ராபின்சன் குருசோவை பிரித்தான். அன்றிலிருந்து கடலில் மூழ்கி ஆளில்லாத தனித்தீவில் ராபின்சன் குருசோ கரை ஒதுங்கியது போல் இவனும் புத்தகங்கள் எனும் தீவுக்குள் மூழ்கி போனான். இன்று வரை குறைந்தபட்சம் 4 மணி நேரமாவது படிக்காமல் இவனுக்கு தூக்கம் வருவது இல்லை. திடீரென்று நள்ளிரவில் விளக்கின் வெளிச்சத்தால் இவன் மனைவி எழுந்து, என்னங்க 3 மணி ஆச்சுங்க, காலையில படிச்சுக்கலாம் தூங்குங்க என்று செல்லமாக அதட்டிய பின்பும் இவன் ஹாலுக்கு சென்று தூக்க கலக்கத்துடன் படித்து கொண்டிருப்பான். அப்போதெல்லாம் இறந்து போன இவன் அப்பாவின் நிழல் பின்தொடர்ந்து கொண்டிருப்பதாக உணர்வான். என்ன படித்தாலும் இவனும் சிறுவன்தானே. இவன் வயதுயர்த்த இவனுடன் பள்ளியில் படிக்கும் நண்பர்களின் தந்தைகளும் இவன் தந்தையைப் போலவே அரசாங்க வேலையில்தான் இருந்தார்கள். அவர்கள் வந்த சம்பளத்தை சேமித்தார்கள், வட்டிக்கு விட்டார்கள், வசதியாக வாழ்ந்தார்கள். நண்பர்களின் அழைப்பின் பெயரில் ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர்களது வீட்டுக்கு செல்லும் போதெல்லாம் இவன் தன் தந்தையை பற்றி நினைத்து கொள்வான். தன் தந்தை தான் வாங்கும் சம்பளத்திலெல்லாம் புத்தகங்கள் வாங்கி அந்த கடனின் வட்டியை அடைக்க மேலும் கடன் வாங்கித்தானே நாம் இன்னும் குடிசை வீட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று இவனுக்கு வருத்தமாக இருக்கும். ஒரு நாள் தூங்கும்போது தயங்கி தயங்கி அப்பாவிடம் தன் வருத்தத்தை தெரிவித்தான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வர்றேன்னு சொல்கிறாங்கப்பா, ஆனால் இந்த ஓலை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர எனக்கு கூச்சமாக இருக்குப்பா. அந்த இருட்டிலும் இவன் கண்களை உற்று பார்த்தபடி அப்பா சொன்னார், மேலே நிமிந்து பாரு. இவனும் பார்த்தான். கூரையின் விரிசல் வழியே நட்சத்திரங்கள் தெரிந்தன. இவன் அறியாமையின் கண்கள் திறக்கும்படி இவன் தகப்பன் இவன் கண்களை பார்த்தபடி சொன்னார், உன் ஃப்ரெண்ட்ஸுகளை கூட்டிகிட்டு வர்றதா இருந்தா நைட்டில் கூட்டிகிட்டு வா. இப்படி வீட்டில் படுத்துக்கிட்டே நட்சத்திரங்களை அவங்களால பார்க்க முடியுமா? இந்த சம்பவம் நடந்து 30 வருடங்கள் முடிந்திருக்கும். சமீபத்தில் இவன் மகனிடம் இவன் உரையாடி கொண்டிருந்தான். தாத்தா நிறைய கடன் வாங்கினார்ரா, அதையெல்லாம் அப்பா தான் அடைச்சேன். மகன் கேட்டான், தாத்தா எதுக்குப்பா கடன் வாங்கினாரு? தாத்தா நிறைய புக்ஸ் படிப்பார்ரா, அதை வாங்கத்தான் கடன் வாங்கினாரு. நல்ல விஷயம் தானப்பா, நீங்களும் நிறைய புக்ஸ் படிங்க, உங்கள் கடனையெல்லாம் நான் அடைக்கிறேன். இவன் சட்டென தன் மகனின் கண்களை பார்த்தான். அந்த கண்களில் நட்சத்திரங்கள் தெரிந்தன.